மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த புதிய கல்வி ஆண்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய பாடத்திட்டத்தின்படி பதினொன்றாம் வகுப்பிற்கான தமிழ் கையேடு மிக எளிமையாக, அருமையாக, உங்களுக்காக மிக விளக்கமாக, ரத்தின சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நடந்த பொதுத் தேர்வின் அடிப்படையில் விடைக்குறிப்பின் அடிப்படையில் உங்களுக்கு விடைக்குறிப்புகள் இந்த கையேடில் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக எளிமையாகவும் குறுமையாகவும் இருக்கும். உங்களுக்கு படிக்கிறது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் இந்த கையேடை நீங்கள் பயன்படுத்தி அதிக மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறலாம். அதே போல் மேலும் நீங்கள் இந்த ஆண்டு ஃபுல்லாக அடுத்தடுத்து வரக்கூடிய பாடத்திட்டம் எல்லாமே இந்த இதில் தமிழில் படிக்கணுன்னா நம்ம தமிழ் களஞ்சியம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் வந்து அட் பாண்டிகுரு செவன், இது யூடியூப்பில் அடிச்சிங்கனாகும் இந்த லோகோ வரும். இந்த லோகோ இருக்கக்கூடிய சேனல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னாகும் நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். பதினொன்றாம் வகுப்புக்கான வினா விடை எல்லாமே வரும். அதே போல் இதில் இருக்கிறது எல்லாமே படித்தா போதும். ஒரு மதிப்பெண் இலக்கண தேர்ச்சிகள் இருக்குது எல்லாமே. அதே போல் கூடுதல் ஏற்கனவே பப்ளிக்கில் கேட்டிருப்பாங்களா இல்லையா, அதுக்கான பாடம். அதே போல் மொத்தமே நம்மளுக்கு என்னென்னா மொதல் வந்து எட்டு இயல் இருந்தது, இப்போ ஆறு இயல் தான் இருக்குது. உங்களுக்கு அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி தயாரிக்கப்பட்டு தான் இது. அதே போல் கூடுதல் மதிப்பெண் நம்ம ஏற்கனவே கேட்ட வினாவை புக்கின் சைட்லேருந்து கேட்டிருப்பாங்களே புக்கு உள்ளேருந்து, அதையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் குறுவினாவும் கொடுத்துருக்கேன், சிறுவினா. அதே போல் உங்களுக்கு பப்ளிக் கொஸ்டின் ஆன் அன் எப்படி அமைந்திருக்குமோ, இப்போ மொதல் பதினாலு ஒன் மார்க் இருக்கும், அதுக்கடுத்து என்ன இருக்கும், குருவினா இருக்கும், அடுத்து சிறுவினா, அதை தொடர்ந்து எனக்கு அணிகள், இலக்கிய பாடல்கள், திணைத்துறை, பழமொழி, தமிழாக்கம், இது எல்லாமே வரும். அதுபடி உங்களுக்கு என்ன இருக்குன்னா உங்களுக்கு இந்த கையேடு அமைக்கப்பட்டுள்ளது. வரிசையாக இருக்கும், அப்படி இயல் போட்டு இருக்கும். நெடுவினா. அதே போல் படிப்பை பயன்படுத்தும் கலைச்சொல் தனி மொத்தம் ஒரே பிச்சில் இருக்கும். மொழிபெயர்ச்சி, மொழிபெயர்ச்சியில் நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதுமானது. நான் வினாவில் நம்ம பொதுத்தேர்வு இருக்கக்கூடிய அனைத்துமே இதுக்குள்ள தான் கேட்பாங்க. அதே போல் இலக்கண குறிப்பு, பகுதி இருக்குன்னா புணர்ச்சி விதி எல்லாமே இருக்குது. மனப்பாட பகுதியும் கடைசியாக கொடுக்கப்படும். அதே போல் உங்களுக்கு ஒரு மாதிரி வினாத்தாலும் இந்த கடைசி பக்கத்தில் இணைச்சிருங்க, ஒரு ஆறு பக்கம் இருக்குது. அதே மாடல் தான் கேட்பாங்க பெரும்பாலும். நாற்பத்தி மூணு மட்டும் சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா பழமொழிக்கு பதிலாக வேறு மாதிரி ஏதாவது கொடுக்கலாம், சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்ற எல்லாமே இதே போல் தான் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா அதே போல் ஆன்சர் வந்து உங்களுக்கு போல்டு பண்ணி கொடுத்துருப்பேன் ஒன்று ஒன்றும், ரைட்டுங்களா? அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு இயல் படிக்கிறப்பையும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. அதே போல் முடிஞ்ச பின்னாடி இடையில என்ன பண்ணுவேன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு புக்கின் சைடு வினா விடை வந்து ஒரு ஐம்பது நூறுன்னு கொடுப்பேன். அதை மட்டும் படித்தாலே ஒன் மார்க்கில் சண்டை மடிச்சிடலாம், சரிங்களா? அப்போ ஒன் மார்க் சண்டை வந்துட்டாலே மீதி இருக்கக்கூடிய two mark, four mark, six mark வந்து நம்ம கையேடு படித்தாலே போதுமானது, ஃபுல் மார்க் எடுத்துடலாம். அதனால் வந்து நல்லா வந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்லா படிங்க. அதாவது நீங்கள் இந்த ஆண்டில் எப்படி படிக்கிறீங்களோ இதை வச்சு தான் நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையே மாறும். ஏன்னா இது வந்து ஒரு பேஸ் மட்டும், சரிங்களா? பள்ளி பருவம் வந்து அதில் முக்கியமாக வந்து பதினொன்று பன்னெண்டு வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறை வந்து இதில் தான் உனக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது. இது நல்லா படித்து மதிப்பெண் எடுத்தால் தான் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பதினொன்று பன்னெண்டு முடிச்ச உடனே அடுத்த கல்லூரியில் சேரும் பொழுது உங்களுக்கு எளிமையாக படிக்கவும் முடியும். அதே போல் எளிமையாக என்ன கிடைக்கும் உங்களுக்கு, நீங்கள் நினச்ச கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண முடியும். அது நல்லா படிங்க. அதே போல் சில பேர் டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் படிக்கணும்னா உங்களுக்கு இப்போ இருந்து இந்த நம்ம தமிழ் புத்தகத்தை நல்லா படித்து வச்சுக்கோங்க. லெவல்த்து டுவெல்த்து ரெண்டுமே நல்லா படிச்சிட்டாலே உங்களுக்கு பின்னாடி வந்து கவலைப்பட தேவையில்லை. எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தமிழ் இருக்கும்பொழுது டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு அருமையான ஒன்று, நீங்கள் எளிமையாக வெற்றி பெறலாம். அது நல்லா படிங்க. இதற்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பிரிண்ட் எடுத்து படிங்க. நல்லா படிங்க. அதாவது நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. இன்றிருந்து ஆரம்பிக்கிறீங்க பள்ளிக்கு போகிறீங்கன்ட்டு இதிலிருந்து அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு என்ன பண்ணுங்க, முடிச்சிருங்க. எல்லா பாடமே எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஒதுக்கி வச்சுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒன் ஹவர் படிக்கணும் இல்லை ஆஃப் அன் ஹவர் படிக்கணும்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் எல்லாமே தனித்தனியாக டைம் ஒதுக்கி எல்லா பாடத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இப்போ ஒரு தேர்வு வைக்கிறாங்கன்னா அதை மட்டும் படித்தா அது நல்லா இருக்கு. ஏன்னா மற்ற பாடங்கள் வந்து மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா பாடமும் என்ன பண்ணுங்க, டெய்லி படிங்க. அதே போல் தொடர்ந்து படிங்க. கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் தான். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் படிச்சுட்டு அந்த பக்கத்தை ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு திரும்ப அதே கொஸ்டினை பார்த்தீங்கன்னாகும் என்ன ஆயிரும், பாதி மறந்து போயிடும். சரி, ஃபுல்லாக கூட மறக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அதை அப்பப்போ படித்ததையும் திரும்ப ரீகால் பண்ணி பார்த்துங்க. சனி ஞாயிறில் ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி பார்த்துக்குங்க. நல்லா படிங்க. வாழ்த்துக்கள். நன்றி.